வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நம்ம சப்ஸ்கிரைப் நண்பர் மணிகண்டனுக்கு வந்து 2 பஞ்ச் கம்பி உளி வந்து பார்சல் அனுப்பியிருக்கேன். பாருங்கள் நண்பா, இது உளியோட ரேட்டுன்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்சல் பண்ணியாச்சு, கொரியர் அனுப்பியாச்சு பாருங்கள். இது வந்து மீன் மசல் கொரியருக்கு போகுது. அடுத்து ரெண்டாவது வந்து பாலுங்கிற ஒரு ஆசாரி, நம்மளுக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர், அவர் ஒரு 10 உளி கேட்டிருந்தார். அவருக்கும் நம்ம வாங்கி பார்சல் அனுப்பிட்டோம். எப்படி பேக்கிங் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு துணியில் ரேப் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு பேப்பருக்கு அடுத்து அட்டை சேஃப்டியாக போகிறதுக்காண்டி நம்ம ஃபஸ்ட்டு நல்லா பண்ணியாச்சு. பாக்ஸில் வச்சு நல்லா டேப்பு போட்டு நல்லா அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், இது 10 உளி எழுதிட்டேன் ஞாபகத்துக்காண்டி. இது வந்து உத்தமபாளையம் பாலுங்கிறவங்களுக்கு போகுது. ட்ராக் பண்ணேன், அவங்களுக்கு கரெக்டாக போய் சேருதான்னு ட்ராக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக போய் சேர்ந்துருச்சு. அப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க இது ஃபோட்டோ அனுப்புனது, அவங்க அனுப்புனது அவங்க சைட்டில் இருந்து அனுப்பியிருக்காங்க. உளி பூரா சூப்பராக இருக்குன்னாங்க. நான் பார்த்து எடுக்கிறது நண்பா, உளி வந்து 1-2 டேமேஜாக இருக்கும், நம்ம பார்த்து நான் எடுக்கணும். நான் ஒரு 50 உளி எடுத்தேன்னா அதில் 10 செலக்ட் பண்ணி அதில் 2 எடுப்பேன். இப்போ மூணாவது இது வந்து இது 4 உளி வந்து Ilamurugan ஒரு நண்பர், நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபரு, அவருக்கு வந்து கேட்டிருந்தார் ஒரு 4 உளி. அதையும் அதே மாதிரி பேக் பண்ணி அவருக்கு நான் அனுப்பி வச்சுருக்கேன். அவர் வந்து வெறும் கீத்துளி போடுறக்காண்டி கேட்டார். நாங்கள் வந்தோம் கீத்துளி போடுறதுக்கு, எங்களுக்கு வேலையே கீத்துளி போடுறதா நண்பா, அதனால் கீத்துளிக்கு போடுறது மட்டும் எனக்கு வாங்கிதாங்க அப்படின்னாப்புல. 4 உளி செலக்ட் பண்ணி பேக்கிங் பண்ணி நீட்டாக அனுப்பியாச்சு பார்சலை. அதே மாதிரி 4 சைஸு வாங்கி கொடுத்தேன். மொத்தம் 5 சைஸ் இருக்குது கீத்துளியில். நொடி கீத்து, பெரிய கீத்து, அதுக்கு மேலே இருக்குது. இப்போ இந்த இளமுருகனுக்கு அனுப்பியாச்சு நம்மளுக்கு. இது ஒளியோட ரேட்டையும் போட்டிருக்கேன் பாருங்கள். அவங்களுக்கும் நான் வந்து ட்ராக் பண்ணேன். எஸ்டி கொரியரு பார்சல் போய் சேர்ந்தோன்னே அவர் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டார் Ilamurugan. அவங்க வந்து உளியும் கீத்துளி போட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் தீட்டி போடணும், தீட்டி போட்டால் இன்னும் நல்லா அடிக்கும். இது நம்ம ஃப்ரெண்டு காரைக்குடி சங்கர்னு ஒரு பையனுக்கு 2 உளி மட்டும் கேட்டாப்புல வாங்கி கொடுத்தேன். அவர் எடுத்தாப்புல சரியில்லை, நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இது வந்து நாங்கள் கிரகபஸ்தில் எடுத்த ஃபோட்டோ. இந்த ஆள் சிவப்பாக இருக்கார் பாருங்கள். அவர் வந்து இந்த வீடு வந்து டெக்கரேஷன் பண்ணவர் ஆசாரி. இன்னொரு பையன் நிப்பாப்பில், அவர் வந்து யாழி கட்டை பண்ணவர் அந்த செட்டிய வீட்டுக்கு. மற்ற டிசைன்லாம் நான் பண்ணி கொடுத்தேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் வேலையை பார்த்து கொடுத்துருக்கேன்.